உங்களுடைய வேலூர் மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கிறேங்க ஐயா. ஐயா மிக பெருமையாக சொல்லலாம், தமிழகத்தில் எந்த மாவட்டத்திற்கும் கிடைக்காத பல சிறப்பு திட்டங்கள் மத்திய அரசு வேலூர் மாவட்டத்தை கொடுத்திருக்கு ஐயா. குறிப்பாக உங்களுடைய தேசிய நெடுஞ்சாலை வேலூர் மாவட்டத்துக்குள்ள மட்டும் நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய். ஒரு மாவட்டத்திற்கு பாருங்க, ஒரு மாவட்டத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி இந்த ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஐயா. வேலூர் ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட்டாக மக்கள் இருக்கக்கூடிய வேலூரும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேலூர் ஸ்மார்ட் சிட்டியாக அறிவிக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் உங்களுடைய ஒரு மாவட்டத்திற்கு மட்டும், இந்த ஒரு ஊருக்கு மட்டும் ஐயா தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கின்றார். இன்னைக்கு அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல தான் ஐயா வேலூருடைய கோட்டையை, சரித்திரம் வாய்ந்த கோட்டையை புதுப்பித்தல், புதிய பேருந்து நிலையம், பூங்கா என அற்புதமான திட்டங்கள் வேலூர் மக்கள் ஒரு வளர்ந்த ஒரு இடத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்மார்ட் சிட்டி. திமுக காரங்க பாத்தீங்கன்னா ஒரு காஞ்சி போன மாடு வக்கிப்புல பார்த்தா எப்படி பாஞ்சு போகுமோ அது போல மத்திய அரசுடைய திட்டங்கள் வந்தா ஐயா நமக்கு லட்டு போல மத்திய அரசுடைய திட்டங்கள் வந்திருக்கு. மோடி ஐயா ஆயிரம் ஆயிரம் கோடி அனுப்பி வைக்கிறார். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம், மோடி ஐயா அவர்கள் மாநில அரசு நம்புறார். மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை முறையான முறையிலே செலவு செய்வார்கள் என்று நம்புகின்றார். அது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதனால் வரக்கூடிய எல்லா பணமும் மாநில அரசு மூலமா வருது. ஸ்மார்ட் சிட்டி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி, நீங்களே போய் பாருங்க. தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு வேலூர்ல வேலை நடந்திருக்கான்னு நீங்களே பாருங்க. இன்னைக்கு அடுத்த கட்ட மோடி போறார். வேலூருக்கு ஒரு விமான நிலையம். உங்களுடைய கனவு, உங்களுடைய கனவு. அண்ணா கொஞ்சம் பேசாம இருங்களா, நீங்க மேல வந்து பேசுங்க, நீங்க கொஞ்சம் பேசாம விடுங்க, அமைதியா இருங்க, நீங்க மேல வந்து மைக்ல பேசுங்க. வேலூருக்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையம் வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கைக்காக உடான் திட்டத்துல அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி வேலூர் விமான நிலையத்தினுடைய விரிவாக்க பணிகள் நிறைவு பெற்றுவிட்டன. விரைவிலே விமானம் வேலூருக்கு இயங்க இருக்கிறது. வேலூருக்கும் தஞ்சாவூருக்கும் வேலூருக்கும் தஞ்சாவூருக்கும் ஏடிஆர் விமானம் விரைவில் சென்னையிலிருந்து இயங்க ஆரம்பிக்க போதுங்க ஐயா. சேலத்துக்கு உடான்ல சேலத்துக்கு இன்னைக்கு விமானம் போகுது. சேலத்துக்கு நான்கைந்து விமானங்கள் போகுது. இன்னைக்கு தஞ்சாவூர் தயாராக இருக்கிறது. மிக வேகமாக சென்னை தஞ்சாவூர் விமான சேவை ஆரம்பிக்கும். இன்னைக்கு வேலூர் விமானத்தளம் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு உடனடியாக இன்னைக்கு பாருங்க வேலூர் எங்க போக ஆரம்பிக்குது பாருங்க. ஸ்மார்ட் சிட்டி எப்படிப்பட்ட திட்டத்தை நம்முடைய மோடி ஐயா அவர்கள் உங்களுடைய ஊரை உயர்த்த வேண்டும், உலக தரத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா ஐயா நாங்க வேலூர் என்பது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த போது உருவானது இல்லைங்க ஐயா. இதனுடைய சரித்திரம் மிக நீண்ட சரித்திரம். பல்லவர்கள் மன்னன், மராட்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் வேறு வேறு காலகட்டத்திலே கோலோச்சிய ஊருங்க ஐயா, கோலோச்சிய ஊர். அந்த சரித்திரத்தை மோடி அவர்கள் பார்க்கின்றார்கள். மறுபடியும் நம்முடைய வேலூர் நகரம் உலகத்திலே ஒரு முக்கியமான நகரமாக வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு ஒரு திட்டத்தையும் கூட நம்ம வேலூருக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, என்னை காலையில தினசரி செய்தித்தாள்ல ஒரு செய்தியை படித்தேன். திருப்பூரிலிருந்து மட்டும், திருப்பூர் பகுதியிலிருந்து மட்டும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு அறுபதாயிரம் தொழிலாளர்கள் திரும்பி சென்று விட்டார்கள் என்று படித்தேன். அறுபதாயிரம் பேர் உத்தரப்பிரதேசத்திலிருந்து திருப்பூர் மாவட்டத்துல அங்க இருக்கக்கூடிய பின்னலாடை டெக்ஸ்டைல் அங்க எல்லாம் அந்த நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடிய அறுபதாயிரம் சகோதரர்கள் திரும்ப உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டாங்க. அந்த பத்திரிகையில அந்த செய்தி குறிப்புல அவர்கள் சில பேர்த்த கேட்கிறாங்க, ஏன் நீங்க திரும்ப யூபிக்கு போறீங்க, ஏன் நம்முடைய தமிழகத்திலிருந்து கிளம்புறீங்க, ஏன் இங்க வேலை பார்க்கல? அதற்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், உத்தரப்பிரதேசனுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு காரணம். யோகி அவர்கள் வந்த பிறகு உத்தரப்பிரதேசனுடைய பொருளாதார வளர்ச்சியில எங்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கேயே உருவாகிவிட்டது, அதனால எங்க சொந்த ஊருக்கு போறோம். அது மட்டும் இல்லை, எங்க சொந்த ஊர் இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கு, எங்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்கும் என்று நம்புகின்றோம். ஐயா, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வடக்கு தெற்கு, வடக்குல யார் இருந்தாலும் கூட அவர்களை பற்றி மோசமாக பேசுவது, மோசமாக பேசுவதை எல்லாம் தாண்டி வன்மத்தை கக்குவது. ஓ, வடக்குல இருந்து வர்றாங்களா, உத்தரப்பிரதேசத்துல இருந்து வர்றாங்களா, பீகார்ல இருந்து வர்றாங்களா, அவங்கள ஒண்ணுக்குமே லாயக்கு இல்ல, அவர்கள்லாம் பானிபூரி, அவங்க எல்லாம் பீடா, அவங்க எல்லாம் இது, அவங்க எல்லாம் டாய்லெட் கட்டுறதுக்கு தான் லாயக்கு. இதெல்லாம் திமுகவினுடைய மூத்த தலைவர்களும் அமைச்சர்களும் பேசிய பேச்சு. இன்னைக்கு சத்தமே இல்லாம ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் இடத்துல மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்துல இருந்த தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சுங்க ஐயா. மூன்றாவது இடத்துல இருந்த உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்துக்கு போயிருச்சு. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் கட்சிகள் ஊழல் மிகுந்த கட்சிகளாக இருந்தால் எந்த முன்னேறிய மாநிலம் கீழே வர ஆரம்பிக்கும். நல்ல அரசியல்வாதிகள், நல்ல தலைவர்கள் பின்தங்கிய மாநிலத்திற்கு கிடைத்தால் பத்து ஆண்டுகள்ல மேலே கொண்டு சென்று விடுவார்கள் என்பதை யோகி ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் காட்டியிருக்கிறார். ஐயா, ஒரு பக்கம் சந்தோஷம், இந்தியாவுடைய வளர்ச்சியிலே உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி முக்கியம். யூபி வளர்ந்தால் மட்டும்தான் பாரதம் வேகமாக வளரும். இன்னொரு பக்கம் வருத்தம். காரணம், இத்தனை காலமாக நமக்கு வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடைத்தார், கம்மியான காசுல வேலை செய்வதற்கு கடினமாக உழைப்பதற்கு ஆட்கள் கிடைத்தார். இன்னைக்கு அறுபதாயிரம் பேர் கிட்டத்தட்ட திருப்பூரில் இருந்து மட்டுமே உத்தரப்பிரதேசத்துக்கு திரும்ப போயிட்டாங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய தொழிற்சாலைகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி நம்முடைய தொழிற்சாலைகளை இயக்கப் போகின்றோம்?
எப்படி புன்னலாடை நிறுவனங்களாக இருக்கட்டும், வேறு உயர் ரக நிறுவனங்களாக இருக்கட்டும், எப்படி அதை இயக்கப் போகின்றோம் என்று சிந்திக்க வேண்டும் ஐயா. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எந்த சிந்தனையும் இல்லாமல் வடக்கு தெற்குக்கு பிரிவினைவாதத்தை உருவாக்கி வடக்கிலிருந்து வரக்கூடிய மக்களை தவறாக பேசி வன்மத்தை கக்கி தமிழகத்திலிருந்து வடக்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தங்களுடைய சொந்த மாநிலங்களுக்கு வளர்ச்சி பாதையிலே செல்லக்கூடிய மாநிலங்களுக்கு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள் ஐயா. இது நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சியில இது ஒரு மைல்கல். இதை எப்படி நாம் கடக்கப் போகின்றோம் என்பதை யோசிக்கணும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை போல ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இதை சமாளித்து தமிழகத்தை மறுபடியும் இரண்டாவது இடத்திற்கும் ஒன்றாவது இடத்திற்கு கொண்டு வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரை சத்தியமா உங்களுக்கு அந்த இது கிடையாதுங்க ஐயா. அவங்களுக்கு அந்த எபிலிட்டி இல்லை, ஆளுமை திறன் இல்லை, எப்படி கொண்டு வருவது என்கின்ற சிந்தனை திறன் அவர்களுக்கு இல்லை. இன்னும் மூன்று ஆண்டுகள்ல இன்னைக்கு நான்காவது இருக்கக்கூடிய கர்நாடகா மூன்றாவது இருக்கக்கூடிய தமிழகத்தை முந்த போறாங்க ஐயா. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் மத்தியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்திலும் வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அந்த வளர்ச்சியை நாம் பார்க்க வேண்டும். தமிழகத்தினுடைய உண்மையான வளர்ச்சியை நாம காட்டணும். இன்னைக்கு திராவிட கட்சிகள் என்னங்க ஐயா வளர்ச்சி? வாயிலேயே பேசுறாங்க வளர்ச்சி வளர்ச்சி. உங்க துரைமுருகன் அவர்கள் வளர்ந்திருக்கின்றார், அவரும் வளர்ந்திருக்கார். அவரை தவிர யாராவது வளர்ந்திருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு பேர் மீது. இந்தியாவிலே ஊழல் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக இந்த திராவிட கட்சிகள் மாற்றி வச்சிருக்கிறார்.